பாசத்தோடு எழுச்சியோடு வரவேற்ற என் தம்பிகளே, அதற்கு மேலே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று என்னை பாசத்தோடு வரவேற்ற என் தங்கைகளே, என் சகோதரிகள், தாய்மார்கள், அண்ணன்மார்கள், பெரியோர்கள், விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சி குடந்தை மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்ன மாவட்டம்? கும்பகோணம் மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா ஒரு 6 மாதம் நீங்க பொறுத்துக்குங்க. 6 மாதத்தில் குடந்தை மாவட்டம் உதயமாகும், இது உறுதி. 6 மாதத்தில். கடந்த தேர்தல் நேரத்தில் இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதே மண்ணிலே ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்தார். என்னவென்று, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் முதலாக கும்பகோணம் மாவட்டத்தை நான் ஒரு மாதத்திற்குள் அறிவிப்பேன் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண எதுவும் கிடையாது ஐயா உங்களுக்கெல்லாம். இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த மக்களை? இவங்க என்ன தமிழ்நாட்டு மக்கள், இங்க இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் என்ன முட்டாள்களா? 4.5 ஆண்டுகள் ஆகிறது. 4.5 ஆண்டு காலம் அதற்கு ஒரு சின்ன முயற்சி கூட எடுக்கவில்லை. இதற்கு எத்தனையோ போராட்டங்கள் நாங்கள் செய்தோம், ஆர்ப்பாட்டங்கள், அழுத்தங்கள். இன்னும் ஒருத்தர் தான் அந்த மேடையில் இல்லை, வந்துருவார் கொஞ்ச நேரம் மாக்கா. ஏன்னா இதெல்லாம் இந்த மாவட்டம் வர வேண்டும் என்று அனைவரும் சேர்ந்து எடுத்த முயற்சி இது. இந்த மாவட்டம் உதயமாக வேண்டும், இது காலத்தின் கட்டாயம். இதற்கு பிறகு எதுக்கு நீங்க வாக்குறுதி கொடுக்கிற? உன்னால முடியலன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போகிறது தானே. மக்களை எதுக்கு ஏமாத்துற? எதுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுக்கிற? திமுக ஆட்சிக்கு வந்து ஒரே ஒரு புதிய மாவட்டத்தை கூட உருவாக்கவில்லை, ஒரு மாவட்டத்தை கூட உருவாக்கவில்லை. இதற்கு முந்தைய எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அவர்கள் காலத்தில் கிட்டத்தட்ட 11 மாவட்டங்களை பிரித்து புதியதாக உருவாக்கியிருக்கின்றார். ஆனால் மானங்கெட்ட திமுக ஆட்சியா அது, வேற எந்த வார்த்தை எனக்கு வாயில வரலையா? பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி அதை இன்னொரு வாக்குறுதி கொடுத்தாங்க இதே மண்ணில். யாரு? இப்ப இருக்கிற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அமைச்சர்களும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட்டு தேர்வை ஒரே வாரத்தில் ரத்து பண்ணுவோம்.
மானம் கெட்டவங்கள, மானம் ஈனம் ஏதாவது இருக்கா? அதாவதுமா, நான்லாம் ஒரு வாக்குறுதி கொடுத்தேன்னா அது நிறைவேற்றலைன்னா உங்களை சந்திக்க முடியாது என்னால. தலை குனிஞ்சு நிற்பேன் நான். ஏன்னா எனக்கு அந்த உணர்வு இருக்கு, ஐயோ என்னால் செய்ய முடியலையேன்னு. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ திமுகவோ அமைச்சர்களோ அந்த மானம் கீனம்லாம் அவங்களுக்கு கிடையாது. அதை நிறைவேற்றலைன்னா பொய் சொன்னாலும் நேரா வந்து நின்று ஒண்ணும் நடக்காத போன்று அவர்கள் நடித்துக் கொள்வார்கள். இதுதான் திமுகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் வித்தியாசம். இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு முறை ஏமாந்து விட்டீர்கள், மீண்டும் ஏமாறக்கூடாது. நீங்கள் ஏமாறுவீங்களா? ஏமாறுவீங்களா? நிச்சயமா ஏமாறக்கூடாது, நிச்சயமா ஏமாறக்கூடாது. ஏன்னா இந்த ஆட்சி நிர்வாகம் செய்ய தகுதியற்றவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எந்த தகுதியும் கிடையாது, எந்த திறமையும் கிடையாது, எதுவுமே தெரியாது. எப்படிப்பட்ட மண் அந்த மண்? நமக்கு சோறு போடுகின்ற மண் இந்த மண். என்ன கொஞ்சம் கீழே போடு. இந்த மண் நமக்கு சோறு போடுகின்ற மண். இந்த மண்ணை எப்படி காப்பாற்றணும் தெரியுமா? எப்படி பாதுகாக்கணும் தெரியுமா? இந்த விவசாயிகளை எப்படி பாதுகாக்கணும் தெரியுமா? டெல்டா ஐயா, இது டெல்டா. இது போன்ற ஒரு மண் வேற யாருக்கும் கிடைக்குமா? சரி, விடு, விடு. கிடைக்கா. அப்படிப்பட்ட டெல்டாவை, இந்த மண்ணையும் மக்களையும் எப்படி பாதுகாக்கணும் தெரியுமா? காலையில ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன் நான். திருப்பனந்தாள் ஒன்றியத்துல குறிச்சின்னு ஒரு கிராமத்துக்கு நான் போயிட்டு வந்தேன். கொஞ்சம் குறிச்சின்னு ஒரு கிராமத்துக்கு நான் போயிட்டு வந்தேன். அவங்களுக்கு இடம் பத்தலையா, நிறைய இருக்கைகள் குறையா இருக்குது. ஆனா வந்து எவ்வளவு பேர் வந்துட்டாங்க. என்னுடைய சகோதரிகள், தாய்மார்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் இங்க வந்ததுனால இடம். அந்த குறிச்சியில நெல் கொள்முதல் நிலையம் இருக்கு. அங்கதான் நம்ம விவசாயிகள், அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் நெல்லை போடுவாங்க. அந்த குறிச்சியில அந்த நிலையத்துக்கு நான் போனா கிட்டத்தட்ட 200-300 மீட்டருக்கு முன்னாடியே நாத்தம் அடிக்குது. என்னடா இவ்வளவு மோசமான ஒரு நாத்தம், இது நெல்லு வாங்குற இடம். அங்க கிட்ட போனா இன்னும் நாத்தம் அதிகமா வருது. என்னன்னு போய் பார்த்தா அங்க நெல்லெல்லாம் தரையில அப்படியே வீணா அழுகி போயிருக்கு.
பாதி நெல்லு முளைச்சு போயிருக்கு. அந்த நெல்லை சேமிக்கிறதுக்கு அங்க இடம் இல்லை. ஏதோ ஒரு ஷெட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த ஷெட்டுக்குள்ள ஏதோ கொஞ்சம் மூட்டை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. மத்த வெளியில இருக்கிற நெல் எல்லாம் அழுகி போயிடுச்சு. இதை பார்த்து எனக்கு வயிறெல்லாம் எரிஞ்சது, வயிறெல்லாம் எரிஞ்சது. நம்முடைய உணவை நம்ம வீணாக்கலாமா? ஒரு பிடி சோறு நம்ம வீணாக்கினா எப்படி இருக்கும்? யாராவது வீணாக்குவாங்களா? ஆனா அங்க ஒரு பிடி இல்ல, டன்னு கணக்கான நெல்லு அங்கே அழுக விட்டுட்டாங்க. யாரு? முதலமைச்சர் ஸ்டாலினோ, திமுகவோ, திமுகவுடைய நிர்வாகமோ. இது எவ்வளவு பெரிய ஒரு குற்றம் அது. விவசாயிகள் காட்டுலயும் மேட்லயும் மழையிலையும் வெயிலையும் விவசாயம் பண்ணி, அதுவும் நட்டத்துல விவசாயம் பண்ணி நம்ம நெல்லு நமக்காக உற்பத்தி செய்கிறார்கள். அதை மதிக்காமல், அதை பாதுகாப்ப தெரியாத துப்பில்லாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு எதுக்கு ஆட்சி? விவசாயத்தையும் விவசாயிகளும் மதிக்க தெரியாத முதலமைச்சர் ஸ்டாலின், உங்களுக்கு எதுக்கு ஆட்சி? இது நான் பார்த்த ஒரு இடம் தான். இது போன்று ஆயிரக்கணக்கான இடம் டெல்டாவிலே இருக்கு. ஒவ்வொரு நாளும் டன்னு கணக்கான நெல்லு வீணாகி கொண்டிருக்கிறது, பாழாகி கொண்டிருக்கிறது, அழுகி கொண்டிருக்கிறது, பூத்துருச்சு, விளைஞ்சிடுச்சு. எவ்வளவு பெரிய ஒரு துரோகம், மக்களுக்கு செய்கின்ற துரோகம். நீங்க இங்க இருக்கின்ற விவசாயிகள் சேற்றிலே கால் வைக்கவில்லை என்றால் சென்னையிலே 1 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், முதலமைச்சர் உட்பட. நானும் சென்னையில தான் இருக்கிறேன். நீங்க சேத்துல கால் வைக்கலன்னா அவங்க சென்னையில இருக்கிறவங்க சோத்துல கையை வைக்க முடியாது. நீங்க தான் சோறு போடுற கடவுள் யார்? இங்க டெல்டாவில் இருக்கிற விவசாயிகள் எனக்கு சோறு போடுற கடவுள்.